காலையிலேயே விரவு பிறக்க பீட்டியில இருக்க. ஆமா அம்மா, எனக்கு அந்த கேஸ் அடுப்புல செட் ஆகாது பாத்துக்க. ஃபுல்லா விரவு அடுப்புல தானே வைப்பேன். விரவு நிறைய தேவைப்படும். இனி வேற மழை காலம் வருவா. இப்பவே கொஞ்சம் குருவி சத்தால சேர்த்து வச்சாதான் மழை காலம் ஃபுல்லா கொஞ்சம் தீ வைக்க முடியும். பஞ்சாயத்து தலைவி ஆக போறிய, இனி நீங்க விரவு அடுப்புலயாக்கா சமைச்சிட்டு இருக்க போறிய? கேஸ் அடுப்பு வாங்குங்க, இல்லைன்னா இண்டக்ஷன் ஸ்டவ் வாங்குங்க. வேண்டாமா, நமக்கெல்லாம் செட் ஆகாது. உங்க எளிமை தாங்க எனக்கு நல்லா பிடிச்சிருக்கு. என்கிட்ட கரண்ட் அடுப்பு இருக்கு ரெண்டனா, ஒண்ணு கொண்டு தரட்டா? வச்சிருக்கியோ ரெண்டனா? ஆமாக்கா, ஒண்ணு சும்மா தான் இருக்கு. எங்க வீட்டுக்கார ஃபாரின்ல இருந்து ஒண்ணு கொண்டு வருவாங்கன்னு தெரியாம நான் இங்கேயே வாங்கிட்டேன் பாத்துடுங்க. ஒண்ணு கூட தரட்டா? சும்மா இருக்குன்னா கொண்டு தாமா. சரிக்கா, என்ன எப்படி நீங்க விரவ வச்சுக்கிட்டா பிரச்சாரத்துக்கு போவியா? பிரச்சாரத்துக்கு போவன்னாலே சிறையா இருக்கு பாத்துக்க, மாச்சையா இருக்கு. நடந்து நடந்து காலெல்லாம் வலிக்குது. ஆ, அப்புறம் நம்ம பிளான் என்னாச்சு? எக்க அதை சொல்லதான் உங்களை பார்க்க காலையிலேயே வந்தேன். ஆ சொல்லு சொல்லு. அக்கா, நான் எங்க அப்பாட்ட சொன்னேன் வந்துருங்க. எங்கப்பா அந்த நெட்டச்சிக்க போட்டோவை அனுப்பி கேட்டாரு. அப்புறம் உமாக்கு போட்டோ என்கிட்ட கிடந்து, செல்வாயாவோட செல்ஃபி எடுத்ததா எடுத்து வச்சிருந்தேன். சின்ன பொண்ணு போட்டோ என்கிட்ட இல்ல பாத்துடுங்க. என்ன செய்ய, அவளுக்கு போட்டோ எல்லாம் எதுக்கு? அப்படியே காட்டுல வளரக்கூடிய குரங்கு வீட்டுல வளர்த்தா எப்படி இருக்குமோ அப்படி இருக்குன்னு சொல்லு. ரொம்ப நெட்டையாட்டு வளர்ந்து கிடக்கும்னு சொல்லு. ஆமா பத்தியில அப்படியே சொல்லிருக்கலாம். அதுக்கு பிறகு என்ன ஒரு ஹெல்ப்? ஆ சொல்லுங்க. எனக்கு இந்த சின்ன பொண்ணை கடத்தினாலும் மனசு நிம்மதி ஆகாது. அந்த மங்காத்தாவை கடத்த முடியுமா? அவளையுமா? ஆமா எக்க, உமால கடத்தினாலதான் செல்வா கண்டுக்கிடவே மாட்டான். சின்ன பொண்ணை கடத்தினா வீட்டுல உள்ளவங்கள தெரிய போறதே இல்லை. ஏன்னா வீட்லயே இருக்க மாட்டா. இந்த மங்காத்தா வீடெல்லாம் கடத்த முடியாதுல்ல. இப்ப பஞ்சாயத்து எலெக்ஷனுக்கு வேற நிக்காவக்கா. நீங்க என்ன கையா குடும்பியில கை வைக்கிறீங்க? ஐயா, அவளையும் யார் தேடுவா? அந்த பொம்பளை எப்பவுமே அவளுக்கு மாப்பிள்ளை கூட சண்டை போட்டுட்டே தான் இருக்க மாட்டுக்க. வேண்டாங்க, அவியெல்லாம் ஒண்ணும் கடத்தாண்டா, சும்மா இருங்க. சரி சரி சரி, நீ டென்ஷன் ஆகாதம்மா. நீ உள்ள ரெண்டு பேரையாவது கடத்து. எனக்கு உமாவை கூட கடத்தாண்டா, சின்ன பொண்ணு தான் முக்கியம். உமா என்ன அடிச்சதுக்கு நான் அவளை பழி வாங்க வேண்டாமா, நான் அவளை கடத்த சொல்லிட்டேன் எங்க அப்பாட்ட. இப்ப கொஞ்சம் சந்தோஷமா இருக்கு எனக்கு.
என்ன கண்கொள்ளா காட்சி.
விரட்டி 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 இல்லடி விரட்டி விரட்டி.
சு சு சு.
அப்பாடா போயிட்டு செத்த நேரத்துல உயிரே போயிட்டம்மா. காக்கா இளவலோடி கிடந்து நாளைக்கு போய் ஒரு பெரிய ஹெல்மெட் வாங்கி தலையில தொங்க விட்டுறானோ. Thanks D.
உன் thanks தூக்கி உன் தலைமையில வச்சு கொண்டு போ.
ஏதோ காக்காய் விரட்டி விட்டால அதுக்கு தான் thanks சொன்னேன்.
விரவு எதுக்கிட்டி கொண்டு போறா?
ஏண்டி உன்ன போல நினைச்சி அந்த அக்காவை? அந்த அக்கா வீட்டுல சமைக்கிறதுக்காண்டி விரவை எடுத்துட்டு போறா வெட்டி.
விரவுலயே சமைப்பா. விரவல்ல இன்னைக்கு திங்க தொடங்கினா?
அட அறவேக்காடு, விரவ அடுப்புல வச்சு சமைப்பாங்கடி லூசு. அறவேக்காடு.
இவ இந்த நிலைமையில கடந்துக்கிட்டு எல்லாத்தையும் சொல்லியிருக்கா, மீன் வாங்கி எல்லாருக்கும் பங்கு வச்சு கொடுப்பாளாம், ஆளுக்கு ஒவ்வொரு சேலையாம், மாசம் மாசம் முட்டை கொடுப்பாளாம் சின்ன பிள்ளைகளுக்கு, மாசம் மாசம் பால் கொடுப்பாளாம் டெய்லி சின்ன பிள்ளைகளுக்கு. ஐயாப்போ
நாளை பாரு ராணி இவளுக்கு ஆட்டத்தை. ஏக்கா இன்னைக்கு ஒரு நாள் தானே ஆடுவா, ஆடிட்டு போட்டு நீ சாயங்காலமே கடத்திடுவானுல்ல, கடத்தி கொண்டு போட்டு.
ஏட்டி நீ ஓட்டுக்கு நிக்கல, உன் மருமவோ உன் மோயம்ல ஓட்டு போட்டு வருவாங்களா?
அடுத்த வீட்டு கதை உனக்கு எதுக்கிட்டி? அடுத்த வீட்டு கதையை காட்டி குளிர்காய்க்கு தெரியாது.
எப்போ பேசக்கூடிய மேடத்துக்கு வாய் அடுத்த வீட்டுக்கு கதையை பத்தியே தான் பேசி பேசி இப்படி கிழிஞ்சு போய் கிடக்கு.
உன் வீட்டு கதையை பாரு சரியா? நான் ஒன்னும் இவளுக்கு வீட்டு கதையை போய் பார்த்துட்டு இருக்கல உன்ன மாதிரி. நான் என் வீடு உண்டு நான் உண்டுல இருக்கேன்.
அப்ப நீ உண்டு உன் வீடு உண்டு இருக்க வேண்டியது என்ன? எதுக்கு ஓட்டு கேட்க ஒவ்வொரு வீடா பிச்சை எடுக்க போறா?
நீ ஒரு மொட்டையை கூட்டிட்டு ஓட்டி கேட்க தெரியாதுடி.
ஓஹோ, இவையில யாசுனா துடுப்புக்கு கோவம் வருது.
அப்படிதான் கோவம் வரும். நான் நல்ல வீடு தான் நான் சப்போர்ட்டா இருப்பேன்.
ஆமா ஆமா, இவ வந்து நல்லவிய அவார்டு வாங்கினவா, நீ அடுத்த நல்லவிய. போங்க போங்க, ரெண்டு பேரும் போங்க, நல்ல ஓட்டு கிடைக்கும். இங்க பாரு வயலட்டு மண்டை, உன் வாய்க்காண்டி அது. இங்க பாரு, மங்கத்தக்களுக்காண்டி ஓட்டு கேட்டு நின்று தலகீழாட்டு நின்னாது. மங்கத்தக்களை நான் ஜெயிக்க வைப்பேன், வச்சு தீருவேன் மட்டி பாருட்டி வயலட்டு மண்டை போடி.
போடி போவத பேரு பேண்டையும் சட்டையும் போட்டுக்கிட்டு. பாத்தியா ராணி பேசுறத பத்தியா? பேசிட்டு போட்டுக்க. இங்க பாருங்க, மூணு நேரத்துக்கு நீங்க சாப்பாடு கொடுக்க சொன்னீங்க இவளை கடத்தின பிறகு. இவ எப்படி பண்ணிட்டு இருந்தா நான் குடுக்கவே சொல்ல மாட்டேன். பாத்துட்டுங்க. நான் அதுக்கு சொல்லல, இவளுக்கெல்லாம் திங்காம இருந்துட முடியாது. ஒருவேளை இவளுக்கு நீ சாப்பாடு கொடுக்கலன்னு வச்சுக்கியா, நீ யாரு கடத்தாவளோ அவியலே அவ கடிச்சு தின்னுபிடுவா பசியில. அதுவும் சரிதான். சரிம்மா, நீ வந்து அவளை கடத்தும் போது என்ன ஹெல்ப் வேணாலும் என்ன கூப்பிடு, எப்பனாலும் கூப்பிடு, ஓடி வந்துருவேனா? ஆ சரிக்க. தேவைப்பட்டா போன் பண்ணி. எனக்கு போன் பண்ண உடனே நீங்க எங்க வீட்டு பக்கம் மட்டும் வந்துருங்க. ஆனா சின்ன பொண்ணு எந்த இடத்துல வச்சு பிடிக்கணும்னு தெரியல, பாப்போம், வலை வச்சு பிடிச்சிடலாம். சரிம்மா, அப்ப போயிட்டு வரேன். ஆ சரிக்கா, பாய்.
அவன் என்ன துணி மாத்தியாச்சு, அவனே ஜாலியா தான் கிளம்பான். இங்க பாரு, நீ இப்படி மூஞ்ச தொங்க விட்டு இருந்தீங்கன்னா அவன் பிறகு வரமாட்டான். ஃபர்ஸ்ட் நாள் வேலைக்கு போறான், நல்லா வாழ்த்தி எடுத்து மோனை அனுப்பி வை சொல்லிட்டேன்.
கலெக்டர் வேலைக்குள்ள போவியா பிள்ளை? வரைக்கும் போகும்.
ஏடி, அவன் மாவை அரைக்க போலட்டி, மிஷின் தான் மாவு அரைக்கும். அவன் சும்மா கிட்ட நின்று பார்க்க தான் போறான், சரியா?
என் பிள்ளை
உன் பிள்ளைதான், எங்களுக்கு அது பிள்ளைதான். அது உருப்படணும்னா இந்த மாதிரி எல்லாம் ஏதாவது வேலைக்கு அனுப்புனாதான் உண்டு. நல்லா மூஞ்சத்து உங்க வச்சுட்டு அடப்பா, சிரிச்சிட்டு நில்லு.
பாசம் கெட்டவரு. அம்மா, அவ மோயின் போயிட்டாங்க வேலைக்கு? இல்லடி. எப்பாடா, நானும் வேலைக்கு போயிட்டானு நினைச்சு பயந்து ஓடி வந்தேன். எட்டி கொண்டு வெயில்ல வத்தல காய போட சொன்னா. போட்டாச்சு போட்டாச்சு. எட்டி அடுத்து மல்லி இருக்கு, மல்லியை விட்டு காய போடு. அதையும் போட்டாச்சு. அடி இந்த துணி துவைக்கிறது கிடந்துல அதெல்லாம் விட்டு துவைச்சு காய போடு. அதெல்லாம் வாஷிங் மிஷின்ல போட்டாச்சு போட்டாச்சு. அப்ப பாத்திரம் கிடக்குது, அதை போய் கழுவு. நீ இப்ப என்ன சொன்னாலும் இந்த இடத்த விட்டு போக மாட்டேன். உன் மோய் வேலைக்கு போறத பார்த்து ரசிச்சுக்கிட்டு தான் நான் இந்த இடத்துல இருந்து எழும்பவே செய்வேன். கஷ்டப்படாத. இல்லடி, அந்த பையனுக்கு ஒண்ணு கண்டாலே கூட வந்து டென்ஷன் ஆகும் டி. அவன் வேலைக்கு போக மாட்டேம்மா. போட்டி எங்க உள்ள பாட்டி. நான் போகவே மாட்டேன்.
இந்த துணியை போட்டிருக்கா. மாவரைக்கிற வேலையை கோட்டு. எம்மா, எப்படி நான் வேலைக்கு போறேன்னு ஊரு ஃபுல்லா பரவிடும். மாவரைக்க தான் போறேன்னு யாருக்கும் தெரியாண்டாம்மா. கோட்டு போட்டு போன ஏதோ ஆபீஸ்ல இல்ல ஐடி கம்பெனில வேலை பார்க்க நினைப்பாவல்ல. லேய், நான் ஊர்ல எல்லாருக்கும் சொல்லுவேன், இல்லைன்னா என்னைய நான் ஸ்டேட்டஸ் போடுவேன், எங்க அண்ணன் புதிதாக ஒரு மாவு கம்பெனியில் வேலைக்கு சேர்ந்திருக்கிறார் அப்படின்னு. அதுக்கப்புறம் நீ சாயங்காலம் நானும் ஒரு ஸ்டேட்டஸ் போட வேண்டியது இருக்கும். என்ன ஸ்டேட்டஸ்ல? மாவு கம்பெனில மிஷின் பக்கத்துல நின்னு செல்ஃபி எடுத்து போடுவியோ? ம்? இல்லடி, என் தங்கச்சி இறந்து விட்டாள் அப்படின்னு ஸ்டேட்டஸ் போடுவேன். வாய் கழுவு நாய. கண்டுபிடிக்காத, இந்த பையன் முத நாளா வேலைக்கு போறான், சும்மா இரு. ஏம்மா, நான் போயிட்டு வரேனம்மா. அம்மா, பார்த்து நில்லு. அங்க மிஷின் எல்லாம் பெருசு பெருசா இருக்கும், கைய கைய எதிரே விட்டுறாதம்மா, பார்த்து. ஏம்மா, நீ எதுவும் கவலைப்படாதம்மா, ஒண்ணும் இல்லம்மா. நான் வேலைக்கு போய் உடனே தங்கத்துல கொலுசு வாங்கி தரேம்மா. உனக்கு உனக்கு ஏம்மா, ஃபீல் பண்ணிட்டு இருக்காத, நல்லா சாப்பிடு, பாய். பார்த்து பையன் தங்கமோனே, பார்த்து பையன் தங்கமே, சீக்கிரம் வந்துடுய்யா வீட்டுக்கு. அப்பா, அவன் என் பிள்ளை என் காலை சுத்தி சுத்தி வருவானே கடவுளே. கலெக்ஷன் பிரிக்க போன நேரம் கூட மதியம் திங்கிறதுக்கு வீட்டுக்கு வந்துருவான். இனி வீட்டுக்கு வர மாட்டா, சோத்தை கொண்டு போவேன் என் பிள்ளை. அம்மா, என்ன படம் போடியாவ? நான் தான் கல்யாணம் ஆகி அடுத்த வீட்டுக்கு போக போறேன். என்ன நினைச்சு ஒரு நாள் கவலைப்படியாளா? அவன் எப்படியுமே உன்னை உன்கிட்ட கிடந்து உன் உயிரை தான் எடுக்க போறான். அவனை நினைச்சே கவலைப்பட்டுட்டு இரு, அப்படியே உன் பாதி வயசு போயிடும். அந்த மாவு மிஷின் கடையில வேற ஏதாவது வேலை இருக்கான்னு கேட்டு பார்க்கணும். எதுக்கு? நீ போய் அங்க வேலை செஞ்சுட்டு உன் மகனை பார்த்துட்டே இருந்துடலாம்னா? இல்லடி, அவன் வேலை செய்யற இடத்துல உனக்கு வேலை கிடைச்சுனா நீயும் வேலைக்கு போயிருவாள்ல, நான் நிம்மதியா இருக்கலாம்ல டி. ஏம்மா சும்மா இரு, அவன் வேலை போற இடத்துக்குள்ள என்ன அனுப்பாத, கோவம் வரும் எனக்கு. இப்படிதான் சொல்லி சொல்லி அன்னை படிக்கக்கூடிய ஸ்கூல்ல படிக்கிற, அவன் படிக்கக்கூடிய ஸ்கூல்ல படிக்க வச்சு என்ன கேவலப்படுத்திட்டாடி. சும்மா இருந்துக்க. போ, வாஷிங் மிஷின்ல துணி கிடக்கல, பறிக்கொண்டு மாடியில காய போடு. சும்மா இருக்கதே பாமோ, தின்னுக்கிட்டு தின்னுக்கிட்டு. வெளியே போச்சுலையாவது கொஞ்சம் அழகான ட்ரெஸ் போட்டு வரலாம்ல, நல்லாவா இருக்குது துணி.
ஆமாங்க, நம்ம ஊருக்குள்ள தானே நடக்க போறோம், அப்புறம் என்ன?
ஊருக்குள்ள மனுஷன் ஒண்ணு பார்க்கணும்ல. கண்ணெல்லாம் கூசு உடைய ட்ரெஸ்ஸை பார்க்கச்சுல.
கண்ணை மூடிக்க.
திரும்பியே நிக்க மூடு ஸ்பாயில் ஆயிரம் போல இருக்கு. ஓட்டிக்க கூடிய மூடு.
நீ யாருக்காண்டி இதுல நிக்க? அனிஸ்காண்டியா?
என்ன ராசியே தெரியல. நீ வார அன்னைக்கு பார்த்து ஒருத்தர வர மாட்டேங்க.
இப்ப கூட ஒரு கவலை இல்ல. நான் திரும்பி பேருட்டா?
பேருவியா? பிளாஷ்பேக்.
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், நான் போகல, நான் சும்மா சொன்னேமா. என் மங்குராணி, என் மங்கத்தராணி கிட்டி செல்ல பாப்போ ரங்குரு.
என்ன இளவல சொல்லிட்டு கிடக்க?
உனக்கு ஞாபகம் இருக்கா? மிந்தி நீ விண்மீனை வயிற்றுல வச்சுட்டு இருந்தால அப்ப நான் உன்னை இப்படிதானே கொஞ்சம் ரங்குரு இங்குரு பங்குருன்னு உனக்கு நல்லா பிடிக்கும், ஞாபகம் இருக்கா?
இல்ல இல்ல, எனக்கு பிளாஷ்பேக் தவிர வேற எதுவுமே ஞாபகம் இல்ல.
சும்மா கடை பிளாஷ்பேக் பிளாஷ்பேக். அதான் உன் கூட வாட்டிக்கு வந்தாச்சுல.
அப்ப கத்தாம இரு, சத்தம் போடாம.
எனக்காண்டியே காவலுக்கு நிக்கிறியா?
நீ வரணும், அனிச வரணும்ல.
எக்கு இன்னைக்கு சாந்தி அக்கா உமாக்கா ஒருத்தர் வரமாட்டா வெண்ணக்கு.
ஏன்?
எக்க நானே வராண்டான்னு தான் நினைச்சேன்.
ஐயோ, ஏன் சின்ன பொண்ணு?
இல்லக்கா, இன்னைக்கு போகக்கூடிய இடம் அப்படி.
எங்க?
எங்க வீட்டுக்கு தான்.
ஓஹோ வர்றேன் வா. இன்னைக்கு சின்ன பொண்ணுங்க கோட்டைக்கு போறோமா? நானும் உன் வீட்டுக்கு போகணும் வரணும்னு நினைச்சிட்டே இருப்பேன். சின்ன பொண்ணு ஜாலி, இன்னைக்கு உன் வீட்டுக்கு போகலாம். ஒரே ஒருக்கா உங்க வீட்டுக்கு எதுக்கோ ஒருக்கா வந்திருக்கேன்னு நினைக்கேன், ஞாபகம் இல்ல.
எக்க இன்னைக்கு நான் அப்ப வெளியே நிக்கேன், இந்த அண்ணனும் இருக்காவல்ல, ரெண்டு பேரும் அப்ப வீட்டுக்குள்ள போயிட்டு வருவீங்களா?
சின்ன பொண்ணு நீ வராம எப்படி சின்ன பொண்ணு? உங்க வீட்டுல ஓட்டை எல்லாமே நீ வந்தாதான் கிடைக்கும் எனக்கு.
எக்க நான் வரலனாலது ஓட்டு கிடைக்குன்னு வைங்களாம், நான் வந்தா ஓட்டே கிடைக்காது உங்களுக்கு.
பரவாயில்ல, அப்படி கிடைக்கக்கூடிய ஓட்டை வேண்டாம் சின்ன பொண்ணு. போமா, உங்க வீட்டை போய் பார்த்துட்டு வருவோம்.
அனிசு
அவனுக்கு போற வழியில போன் போட்டு கேட்டுக்கலாம். போமா.
வாங்கக்க.
மங்காத்தா போற வழியில அந்த பிள்ளைக்கு ஒரு டீ ஏதாவது வாங்கி கொடுப்போமா?
ஏன் இவ்வளவு நேரம் நான் உங்ககிட்ட நின்னு என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டியா?
ஆமா,
மானம் கட்டவனே டீ குடிக்கிறியானு? ம், வேற பொம்பளை பாத்திரப்படாத, உடனே டீ வேணுமா காப்பி வேணுமான்னு ஒரு மாதிரி அலைஞ்சிக்கிட்டு போவியே.
அப்படி பேசாத.
ஆ பேசாதயாம்ல பேசாதயாம்ல, வா வாயை பொத்திக்கிட்டு வா, நீ பேசக்கூடாது. உன்னை ஒரு துணைக்கு தான் கூட்டிட்டு போறேன். நீ ஒரு டம்மின்னு எனக்கு தெரியும், ஊர்ல வெளிய தெரியாதுல. வாயை திறந்து கோட்டி கொடுத்துறாத. போமா வா. டீ வேணுமா கேட்கணுமா? டீ.
உப்ப வேலை கஷ்டமா இருக்காதுல்ல?
வேலையே இருக்காதுல, இல்ல படுத்து கிடந்தா போதும், சம்பளம் தந்துருவானுவன். சரியா?
உண்மையாவா?
மூஞ்சிய பேத்து விடுவேன், மூஞ்ச பேர். ஒழுங்கா ஓடி ஆடி வேலையை செய்யி, ஏதாவது கம்ப்ளைண்ட் வந்து கொண்டு விடுவேன். எதுக்குலாம் பூம்பு மாடு மாதிரி துணி போட்டு வந்திருக்கா?
உங்களுக்கெல்லாம் பிள்ளைய பிறந்தா இப்படி மாவாட்டத்துல வரணும். இது ஊர்ல உள்ளவங்களுக்கு தெரியாண்டான்னு சொல்லிட்டு பூம்பு மாடு துணி போட்டேன். போதுமா?
ஆமா, வேற வீட்டுல பிறந்திருந்தா இதுக்கு முன்னாடி ஜமீன்தாராக கிடந்திருப்பான்.
கொப்ப, போ கொப்ப. உனக்கு என் மேல பாசமே இல்ல.
அப்பாடா வந்துட்டீங்களா?
எவன் இவன்?
தம்பி வேலையே செய்ய மாட்டான், படுத்துக்கிடுவான், கொஞ்சம் கவனிச்சுக்கிடுங்க.
ஆ அதெல்லாம் நான் பாத்துக்கலாம். ஒரு கல்யாண வீட்டு ஆர்டர் இருக்கு பாத்துக்கோங்க, அதான் தேடிக்கிட்டே இருந்தேன்.
சரி சரி, நான் இனி போயிட்டு வரேன், இவனை வச்சு வேலை வாங்குங்க.
தம்பி என்ன தம்பி மாவு அரைக்கிறதுக்கு இந்த ட்ரெஸ் போட்டு வந்திருக்கீங்க?
என் மாவரைக்கிறதுக்கு தனியா தான் ட்ரெஸ் வச்சிருக்கீங்களா?
நார்மலா லுங்கி பனியன் அந்த மாதிரி கட்டினா போதும். வச்சிருக்கீங்களா?
இருக்கு.
ஆ அதை கட்டிக்கிட்டப்ப அடுத்த ரூமுக்குள்ள வந்துருங்க, அங்கதான் மாவு அரைக்கணும்.
கடவுளே, நான் வேண்டத வேலை எதுவுமே நீ தரல. இனி ஒரே ஒரு ஹெல்ப் மட்டும் பண்ணிரு. எங்க ஊர்ல உள்ள ஒரு பொம்பளையாலும் இந்த ஊ- இங்க வந்துடக்கூடாது. மாவரைக்கிறது என்னை பார்த்து கேவலமா காரி துப்பிடுவாங்க. இந்த கிறுக்கு எங்க போனோம்?
ஆ சூப்பர், இந்த ட்ரெஸ் தான் கரெக்டா இருக்கும். என்ன இருக்கு பாரு தம்பி, ஒரு ரெண்டு மூட்டை. இதுல முதல்ல இருந்து கோதுமை அரைச்சிருப்பா, நான் சொல்லி தரேன். அதுக்கப்புறம் அதுல வந்து கொஞ்சம் அரிசிகள் இருக்கு, அதே அரைச்சிடணும்.
ஆ, சரி அண்ணே.
வேலையை தொடங்குவோமா?
ஆ.
ஒரு நிமிஷம் இருந்துக்கப்பா, அப்ப வந்துடுறேன்.
மக்களே, படிக்கொடி காலத்துல ஒழுங்கா படிங்க. நான் ஒழுங்கா படிக்காம அரியர் வச்சதுனால தான் இப்படி மாவரைக்கொடி தொழிலுக்கு வந்திருக்கேன். ஆ.
எங்க வாங்க, எங்க மாமியார் வீட்டுல தான் இருக்கு.
சின்ன பொண்ணு உன் வீடு என் வீடவே பெரிய வீடா இருக்க,
ஆமாக்கா, எங்க மாமனார் கட்டினது.
நல்ல வசதியான குடும்பம் தான் நீ.
ம் ம் எங்க மாமியாரை கூப்பிடட்டா?
ஆ கூப்பிடுமா.
உங்கத்த ஒரு நிமிஷம், பூ மிஸ் ஆயிட்டு.
ஆ அழகா இருக்க சின்ன பொண்ணு, இப்ப அழகா இருக்கா?
ஆ இனி ஓட்டிக்காது.
ம் எக்க இதெல்லாம் என் மாமியாருக்கு பிடிக்காதுக்க.
என் மாப்பிள்ளை இன்னைக்கு தான் கொஞ்சம் ஆசையா வச்சு விட்டுருக்காரு, இருந்துட்டு போட்டு அப்புறம் அவருக்கு மனசு ஃபீல் பண்ணும்.
ம் சரிக்க. மாமி
எவடி எவடி இந்த வீட்டுக்குள்ள நுழைஞ்சாடி யாருக்கு நீ?
இது உண்மையாவே சின்ன பொண்ணு வீடு தானே மங்கு?
ஆமா இருக்கா, ஏதோ சண்டை போடுது ரெண்டு பேருக்குள்ள. அதான் மொத்தமா நீ இருக்காளா?
மாமி
எடி அப்படி கூடாதடி.
மாமி நீங்க தானே என்ன வீட்டை விட்டு விரட்டி விட்டியா?
விரட்டு டைம்ல அப்புறம் வீட்டுக்கு வந்தா அப்படியே பேச வேண்டியது. நிம்மதியா இருந்தேன் அஞ்சாறு நாள்.
நான் உன்னைக்கு தங்கது கொண்டு வரலண்ணே, மங்கத்தாக்களுக்காண்டி ஓட்டு கேட்க தான் வந்தேன். எப்படி நீங்க ஓட்டு போட மாட்டேன்னு தெரியும்.
சின்ன பொண்ணு நீ ஏன் ஓட்டு போட மாட்டேன்னு சொல்லாத.
என்னங்க
ஐயோ போட்டாலும் போடுவ. நான் அழகா இருக்கேன் பத்தியா, என் அழகுலயே போடுவேன்.
இக்க கொஞ்சம் சும்மா இருங்க, மாமியார் ஒரு மாதிரி சும்மா இருங்க.
என்னை விட பெரிய ஆளா இருக்குமோ?
இவளெல்லாம் நம்பி நீ எப்படிமா ஓட்டு நிக்கா? எப்படி நீ ஜெயிக்க மாட்டா?
அப்படி சொல்லாதுங்க, அப்படி சொல்லவே செய்யாதுங்க பாட்டி.
பாட்டியா
அப்படி சொன்னியா
பாட்டியா மொட்டச்சி, நான் உனக்கு பாட்டியா? நீயே பத்து பதினஞ்சு பேர பிள்ளைல வச்சிருப்பா போலுக்கு, நீ என்ன பார்த்து பாட்டிங்க?
அடுக்க முடியல கடவுளே.
தெரியாம ஏதோ ஒரு ஃப்ளோல சொல்லிட்டேன்.
சின்ன பொண்ணு
மாமி
என்ன கேவலப்படுத்துக்கு கூட்டு வந்தியாட்டி. இப்ப உடனே இந்த மொட்டச்சி இந்த வீட்டுல இருந்து காலி பண்ணணும்.
கூட்டிட்டு வேற மாமி கோவப்படாதீங்க.
கண்ணு பண்ணிக்காங்க ஒருத்தரம். பாட்டியா பாட்டி
இக்க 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 எங்க மாமியார் நல்லா கோவத்துல போக. இக்க வாங்க பேரும் எதையாவது தூக்கி வீசுறோம் பூரி கட்ட எதையா.
அம்மா
அம்மா நான் ஓடிடுறேன்.
ஏன் அப்படியே பொத்துக்கிட்டு சிரிப்பு வருவோ? இல்ல நல்லா பொத்துக்கிட்டு சிரிப்பு வருவோ பொழுது வாயை அடைச்சு வச்சிருக்கா.
இல்ல
கை எடுத்துரு, சிரிச்சிரு, வாய்க்குள்ள முத்தெல்லாம் உள்ளட்டு சிரி.
நான் மட்டும் தான் மொட்டை முட்டை சொன்னேன், எல்லாரும் ஒண்ணு கிண்டல் பண்ணாவில்ல மங்காத்தா.
மக்களே கூட சீக்கிரம் உங்களுக்கு இந்த கிறுக்கனுக்கு பிளாஷ்பேக் வீடியோ வரேன்னு இவன் ஓவரா போறான். என்ன ரொம்ப கிண்டல் பண்ணிட்டு இருக்கான் சில குட்டீஸ். நீங்க எல்லாரும் கமெண்ட் பண்ணுங்க பிளாஷ்பேக் வீடியோ வேணும்னு. என்ன இருக்கம்ல இந்த மஞ்சள் சட்டை மானங்கட்டவனுக்கு எதிரில் எல்லாரும் போராட்டத்தை கிளப்புங்க. இந்த மங்காத்தா ஓவரா கிண்டல் பண்ணிட்டு இருக்கான்.
வேண்டாம் வேண்டாம்,
தீபாவளி முடியட்டு உனக்கு இருக்கு, உனக்கு கொளுத்தல நான் வரேன்.
தீபாவளி வரைக்கும் டைம் இருக்குல்ல, ஜாலி.
வாடிரு, ஓடு ஓடு ஓடு.
என்ன பாட்டியா? ஹாய் செலிபிரிட்டிஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ஹாப்பியா இருக்கீங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணிருங்க, ஷேர் பண்ணிருங்க, கமெண்ட் பண்ணிருங்க. செலிபிரிட்டிஸ் ஒருத்தங்க கமெண்ட் பண்ணி வச்சிருக்காங்க, என்னத்த கண்டென்ட் போடுறீங்க, அனிசு வேலைக்கு போக கூடாது, சோபியா வேலைக்கு போக கூடாது, இது என்ன கண்டென்ட் போடுறீங்க, சும்மா ஏதோ ஒரு வீடியோ போட்டுட்டு இருக்கீங்க, உங்களுக்கு எல்லாம் கண்டென்ட்டே கிடைக்காதா, உங்களுக்கு வீடியோவே போட தெரியல, அந்த மாதிரிலாம் கமெண்ட் பண்ணி வச்சிருந்தாங்க செலிபிரிட்டிஸ். நேத்துள்ள வீடியோல பாருங்க, உங்களுக்கு தெரியும். அது பார்த்து மனசு கொஞ்சம் கஷ்டமா இருந்ததுக்கு அப்புறம் யோசிச்சேன், சரி ஒண்ணு இல்ல, நம்ம போடுற வீடியோஸ் என் ஃபேன்ஸ் கொஞ்சம் பேருக்குனாலும் பிடிக்கதானே செய்யுது, லைக் போடுறாங்கல்ல, ஹாப்பி, அவங்களுக்கு சிரிப்பு வரதானே செய்யுது, அப்புறம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நான் அதை விட்டுட்டேன் சில குட்டீஸ். இப்படியும் ஆளுங்க இருக்காங்க பாருங்களா, சும்மா ஒரு என்டர்டைன்மெண்ட்டே பார்க்க மாட்டேங்கிறாங்க சில குட்டீஸ். இதை அப்படியே லைஃப் கூட கனெக்ட் பண்றாங்க. ஒரு கார்ட்டூனை எப்படி சில குட்டீஸ் லைஃப் கூட கனெக்ட் பண்ண முடியும்? சொல்லுங்க. நம்ம ஒரு கார்ட்டூனை பாக்குறோம், அது நமக்கு மகிழ்ச்சி தருது, அதை பார்த்து ஹாப்பியா இருக்கும், ஒரு என்டர்டைன்மெண்ட்டை நினைச்சிட்டு போயிட்டே இருக்கணும். ஆனா அவங்க வந்து அனிஸ் வேலைக்கு போல, சோபி வேலைக்கு போலன்னா என்ன சில குட்டீஸ் எதுக்கு இப்படி பேசுறாங்கன்னே தெரியல. சரி சில குட்டீஸ், அதை விடுங்க. நெகட்டிவ் பீப்பிள்ஸை பத்தி நம்ம கண்டுக்கவே கூடாது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ் எல்லாரும் கூட ஷேர் பண்ணிக்கோங்க சில குட்டீஸ். அது மட்டும் இல்லாம உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்கிட்டையும் சொல்லுங்க சில குட்டீஸ், அனிசா பாருங்க, அனிசா பார்த்தா நல்லா சிரிப்பு வரும்னு. சரி சில குட்டீஸ், பாய் சில குட்டீஸ். நாளைக்கு சூப்பரான ஒரு வீடியோ உங்களை நான் மீட் பண்றேன். அது வரைக்கும் பாய் சில குட்டீஸ், லவ் you.